இன்றைக்கி நம்ம ட்ரேசிங் பண்ணும்போது பிக்சர் வந்து ஷேக் ஆகாமல் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, மொபைலுக்கு வந்து அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிக்சரை வந்து நம்ம இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு அதில் லாக் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணிங்க அப்படின்னா பிக்சர் வந்து ஷேக் ஆகவே ஆகாது. அதாவது பெருசாக சின்னதாக அந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து கிளியராக வந்து உங்களுக்கு வேணுங்கிற பிக்சரை வந்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம் மொபைல்லையே. இதுக்கு நம்ம என்ன ஆப் யூஸ் பண்ணோம், அதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிக்சர் ட்ரேஸ் பண்ணி காட்டுறேன். எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாமல் கரெக்டாக ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, இது வந்து என்ன ஆப் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பேப்பர் காப்பிங்கிற ஆப்பு. இது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் தரேன், அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் கேலரியிலேருந்து பிக்சர் அதுவே எடுக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டுட்டோரியல்ஸ் கேட்கும், அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா லாக், அந்த பூட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி லாக் ஆப்ஷன் ஒன்று காட்டும். அதை வந்து உங்களுக்கு பிக்சர் எப்படி வேணுமோ அந்த மாதிரி விரலில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த லாக் ஆப்ஷனை போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பிக்சர் வந்து ஷேக் ஆகவே ஆகாது. கரெக்டாக நீங்கள் எந்த மாதிரி சைஸில் வந்து ஸ்க்ரீனில் இது பண்ணீங்களோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே நிமிஷம் பாருங்கள். பிக்சரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு இந்த மாதிரி சைடில் கரெக்டாக வேணும், அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ அந்த பூட்டு மாதிரி இருக்குல்லையா, லாக் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிக்சர் வந்து எதுவுமே ஷேக் ஆகவே இல்லை. இப்போது நீங்கள் உங்களோட ட்ரேசிங் பேப்பரை பிக்சர் மேலே வச்சு வரைய ஆரம்பிச்சிடலாம். Thanks for வாட்சிங்.